ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ தேடுகின்ற ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. நீ அந்த பொருளை தேடி தேடி என் வாழ்க்கையே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என்று எண்ணுகிறாய். நான் அந்த நிலைக்கு உன்னை ஒரு பொழுதும் தள்ள மாட்டேன். நிச்சயம் உனக்கான பொருளை உன்னிடம் ஒப்படைத்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறேன். நீ செய்யும் செயலை தீர்க்கமாக நம்பு, நிதானத்துடன் எதிர்கொள். நீ எதிர்கொண்ட பிரச்சனை என்னவாயினும் இருக்கலாம், அதை நிதானத்துடன் எதிர்கொள். நிதானத்தை இழந்தவர்கள் எல்லோரும் ஒரு கட்டத்தில் வாழ்க்கை இழந்து விடுகிறார்கள். நீ எதிர்கொள்ளும் பிரச்சனை இருக்கின்றது. வாழ்க்கை என்பது ஒரு அலக்கடல் போல், அதில் நீந்தி கரை சேர வேண்டும். ஆனால் நீ கரை சேருவதற்குள் எத்தனை துன்பங்கள் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் உன்னை கரை சேர்ப்பதற்கு என் உதவி கண்டிப்பாக இருக்கும். என் உதவியோடு உனக்கு வேண்டியது பெற்றுக்கொண்டு நிச்சயம் கரை சேரப் போகிறாய். அதற்கான நேரத்தையும் நான் குறித்து விட்டேன். நீ எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று தன்னந்தனியாக உட்கார்ந்து அழுந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனக்குமுறல்களை நான் அறியாமல் இல்லை. உன்னுடைய ஏக்கத்தை நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ இப்பொழுது இருக்கும் நிலை நிச்சயமாக மாறும். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. நீ நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன. அது எனக்கு தெரியாமல் இல்லை. நீ உன் மனக்குறையை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான வேலையை ஆரம்பித்து விட்டேன். சீக்கிரமாக உன் வாழ்வில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ கடந்து வந்த பாதையில் சந்தோஷத்தை விட கண்ணீர்தான் மிகவும் அதிகம். அதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நிச்சயம் நான் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இந்த முருகன் நான் இருக்கின்றேன். உன்னுடைய துன்பத்தை என்னோடு பகிர்ந்து கொள். ஏனெனில் நான் உன் முருகன் மட்டும்தான் நம்பிக்கைக்குரியவன். மற்றவர்கள் எல்லோரும் உன் சோதனையை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். நான் மட்டும்தான் உன் சோதனையை சாதனையாக மாற்றி தரக்கூடியவன். என்னை நம்பி ஒருவனுக்கு ஏமாற்றம் என்ற ஒன்றிற்கு இடம் இல்லையே இல்லை. அதற்கு வாய்ப்புகள் 100% இல்லை. அது உன் முருகன், அதாவது முருக பக்தனுக்கு நன்றாகவே தெரியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.